Pakistan தலைவர்களுக்கு துபாயில் இவ்வளவு சொத்துகளா? SHOCK அடிக்கும் உண்மைகள். Pakistan ஒரு பக்கம் பொருளாதார சரிவுகளில் சிக்கி அவஸ்தைப்படுகிறது. அதனால் அந்நாட்டில் உள்ள நடுத்தர மக்களும் சாதாரண மக்களும் விலைவாசி உயர்வால் கடும் பாதிப்பை அடைந்துள்ளனர். மின்சாரம், எரிபொருள் மற்றும் ரொட்டி மாவு போன்றவை போதுமான அளவில் கிடைக்கவில்லை. மேலும் இவற்றின் விலை பல மடங்கு உயர்ந்ததால் அரசை எதிர்த்து மக்கள் போராட்டம் நடத்தினர். நிதி சிக்கலை சரிசெய்ய அந்நாடு ஐநா சபையிடம் பிணைய கடன் கேட்டு நீண்ட காலமாக காத்திருந்தது. எந்த நாடும் அந்நாட்டுக்கு ஜாமீன் வழங்க முன்வரவில்லை. இன்னொரு பக்கம் தன்னிடம் உள்ள பழைய விமானங்களை விற்று காசாக்கி செலவுகளை சமாளிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்நாட்டு அரசியல்வாதிகள் மற்றும் ராணுவ உயரதிகாரிகள் மிகப்பெரிய அளவில் துபாயில் சொத்துக்களை சேர்த்து வைத்துள்ளதாகவும் அவற்றின் மதிப்பு சுமார் பன்னிரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்றும் சர்வதேச ஊடகவியலாளர்கள் கூட்டமைப்பின் ஆய்வு ஒன்றிலிருந்து தகவல்கள் கசிந்துள்ளதாக Pakistan நாட்டின் பிரபல இதழான தி டான் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. துபாயில் உள்ள மொத்த சொத்துகளில் பதினேழாயிரம் முதல் இருபத்தி இரண்டாயிரம் சொத்துக்களை பாகிஸ்தானிய மேட்டு குடிமக்கள் வைத்திருப்பதை இந்த தரவுகள் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்றும் தி டான் தெரிவித்துள்ளது. துபாயில் பெரும் சொத்துக்களை வைத்திருக்கும் Pakistan இன் முக்கிய அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் குறித்தும் இது விலாவாரியாக தெரிவித்துள்ளது. அதன்படி தற்போதைய அந்நாட்டின் ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரி மற்றும் அவரின் வாரிசுகளின் பெயரில் அதிக சொத்துக்கள் உள்ளன என்றும் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்புக்கும் அதிக அளவில் சொத்துக்கள் உள்ளதாக இந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் Pakistan உள்துறை அமைச்சர் மொய்சின் நக்வியின் மனைவி பெயரிலும் மறைந்த Pakistan ஜெனரல் பர்வேஸ் முஷராப் குடும்பத்திற்கும் இங்கு அதிகம் சொத்துகள் உள்ளன. அதேபோல முன்னாள் பிரதமர் சௌகத் அஜீஸ் உட்பட பலர் மிகப்பெரிய மதிப்பிலான சொத்துக்களை துபாயில் வாங்கி குவித்து வைத்துள்ளதாகவும் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டாயிரம் சொத்துகள் வரை இங்கு Pakistan முக்கியஸ்தர்கள் குவித்து வைத்துள்ளதாகவும் அச்செய்திகள் கூறுகிறது. மேலும் சமீபத்தில் நடந்த தேர்தலின் போது தான் வெளியிட்ட சொத்து பட்டியலில் துபாயில் உள்ள தங்கள் குடும்ப சொத்துகள் பற்றி உள்துறை அமைச்சர் மொய்சின் நக்வி வெளிப்படுத்தவில்லை என்றும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தரவுகள் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பெறப்பட்ட தகவல்கள்தான் என்றும் அதன்படி துபாயில் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட சொத்துகளின் உரிமையாளர்களாக பாகிஸ்தானியர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளனர் என்றும் அந்த தரவுகள் வெளிப்படுத்துகிறது. இருப்பினும் தரவு மற்றும் கூடுதல் ஆதாரங்களின் அடிப்படையில் துபாயில் உள்ள Pakistan சொத்து உரிமையாளர்களின் உண்மையான எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்றும் அவை இருபத்தி இரண்டாயிரம் வரை இருக்கலாம் என்றும் அந்த செய்தி கூறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இந்த சொத்துக்களின் மொத்த மதிப்பு பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்ததாகவும் அது கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபத்தைந்து சதவீத அளவுக்கு உயர்ந்து தற்போது பனிரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது என்றும் அந்த செய்திகள் கூறுகின்றன. டான் பத்திரிகை வெளியிட்டுள்ள ஆதாரங்களுடன் கூடிய இந்த செய்தி அறிக்கை Pakistan இல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் செய்திகள் கூறுகின்றன.